Manipur முதலமைச்சர் Biren Singh நேற்று திடீரென தனது ராஜினாமா கடிதத்தை ஆளுநரிடம் வழங்கினாரு. டெல்லியில மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜே பி நட்டா ஆகியோரை சந்திச்ச பிறகு ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு Biren Singh. இது தொடர்பான பின்னணி தகவல் வெளியாகி இருக்குது. பாஜக தலைமையிலான அரசு நம்பிக்கையில்லா தீர்மானம் மற்றும் Congress தலைமையிலான எதிர்க்கட்சியோட நம்பிக்கை வாக்கெடுப்பை சந்திக்கும் அபாயம் இருக்கிற நிலையில முதல்வர் Biren Singh தனது ராஜினாமா கடிதத்தை ஆளுநர் அஜய்குமார் பல்லாவிடம் வழங்கியிருக்கிறாரு. நேற்று காலை டெல்லிக்கு சென்ற Biren Singh பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்திச்சாரு. இதைத் தொடர்ந்து Manipur முதலமைச்சர் என் Biren Singh தனது முதலமைச்சர் பதவியை நேற்று ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. தனது ராஜினாமா கடிதத்தை இம்பால்ல இருக்கிற ராஜ்பவன்ல சில எம்எல்ஏக்களுடன் சென்று அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லாவிடம் Biren Singh வழங்கினாரு. Manipur ல பாஜக தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருது. Manipur மாநில சட்டசபையில மொத்தம் 60 இடங்கள் இருக்குது. பெரும்பான்மைக்கு 31 இடங்கள் தேவை. 2022ஆம் ஆண்டு Manipur சட்டசபை தேர்தலில் 60 இடங்கள்ல போட்டியிட்ட பாஜக 32 இடங்களை கைப்பற்றியது. பாஜகவுக்கு 2 எம்எல்ஏக்களை கொடுத்த குக்கி மக்கள் முன்னணி, 7 எம்எல்ஏக்களை கொடுத்த தேசிய மக்கள் கட்சி, 6 எம்எல்ஏக்களை கொண்ட JDU, 5 எம்எல்ஏக்களை கொண்ட NPF ஆகிய கட்சிகள் ஆதரவு தந்தன. பின்னர் ஜேடியூவோட 5 எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைஞ்சன. Manipur மாநிலத்துல கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் மெய்தி மற்றும் குக்கி இன மக்களிடையே கலவரம் ஏற்பட்டது. இந்த வன்முறையில ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் மாயமாகவும் செஞ்சிருந்தாங்க. Manipur மாநிலத்துல தொடர் வன்முறைகளால 2 எம்எல்ஏக்கள் கொண்ட குக்கி மக்கள் முன்னணி கடந்த 2023ஆம் ஆண்டு பாஜக அரசுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு 7 எம்எல்ஏக்களை கொண்ட தேசிய மக்கள் கட்சியும் பாஜக அரசுக்கான ஆதரவை திரும்ப பெற்றது. இந்த 2 கட்சிகளும் ஆதரவு திரும்ப பெற்ற போது பாஜகவுக்கு நெருக்கடி எதுவும் இல்லை. Manipur கலவரம் தொடங்கிய முதல்ல Biren Singh பதவி விலக வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்தாலும் அவர் விலகவில்லை. இந்த நிலையில தற்போது திடீரென தனது பதவியை முதலமைச்சர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இதற்கு உச்சநீதிமன்றம் வழக்கு ஒரு முக்கியமான காரணமா சொல்லப்படுது. Manipur ல சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்னைக்கு தொடங்க இருந்தது. பிரேன் சிங்குக்கு எதிரான சட்டமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர Congress திட்டம் இருந்த நிலையில ஆளும் பாஜகவை சேர்ந்த சில எம்எல்ஏக்கள் அதுக்கு ஆதரவா இருப்பதா தகவல் வந்தது. இந்த சூழல்ல தான் அவர் நேற்று தனது பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இதுவரைக்கும் Manipur மக்களுக்கு சேவை செய்ததை ஒரு பெருமையா கருதுறேன் அப்படின்னு தனது ராஜினாமா கடிதத்துல Biren Singh குறிப்பிட்டிருக்கிறாரு.